அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உண்மையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்

இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும் கன்னி வீட்டுல கேது பகவானும் செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும் சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும் மீன வீட்டுல ராகுபகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டுல இருந்து மீனவீட்டுக்கு பயிற்சி யாரா மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கிறான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டிலேயே லக்ன பாவகத்திலேயே பலமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் சனி பகவானோட உங்க கலத்திர ஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் பெற்று சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் சனி சூரியன் இருவரும் இணையும் போது இருவரும் பகை கிரகங்கள் இல்லையா கொஞ்சம் தொந்தரவுகளையும் உண்டாக்குவாங்க எரிச்சலான உணர்வை கொடுக்கும் எல்லாம் இருந்துமே இல்லாத மாதிரி ஒரு அமைப்பை உண்டாக்கும் மனக்குழப்பங்கிறது கொஞ்சம் அதிகம் இருக்கும் தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழல் ஒரு சிலருக்கு உண்டாகும் நீங்க எந்த முடிவு எடுத்தாலுமே குடும்ப உறுப்பினர்கள் கிட்டயோ குடும்ப பெரியவர்கள்கிட்டயோ கலந்து ஆலோசித்து முடிவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கறத மனசுல வச்சுக்கோங்க இந்த செவ்வாயும் உங்க ராசியில வந்து அமரப்போகிறார் இந்த மாதத்துல சனி செவ்வாயுடைய இணைவு இருக்கும்போது அதுவும் ஏழாம் இடத்தை சனியும் செவ்வாயும் இணைந்து பார்க்கும்போது கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும் பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் அந்த பிடிவாத குணத்தை நீங்க விட்டுட்டு அனுசரித்து செல்வது குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்பவே முக்கியம் ஏன்னா சனி பகவானும் உங்க ஸ்தானத்தை பார்க்கறார் செவ்வாயும் ஸ்தானத்தை பார்க்குறார் அதனால கணவன் நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கர பகவான் இந்த மார்ச் ஏழாம் தேதி உங்க ராசியிலேயே வந்து அமரும் காரணத்தினால சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தன்மை உண்டாக்கும் ஏன்னா திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் அதிபதியான அந்த சுக்கர பகவான் உங்க ராசியில இருக்கிறதுனால திடீர்னு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய தன்மையை உண்டாக்கும் இதுவரை ஏதாவது ஒரு உடல்ல தொந்தரவுகள் இருந்தது அழுத்தம் பிரஷர் இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதனால உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தது எதை செஞ்சா நல்லது எதை செஞ்சா தீமை அப்படிங்கறத உணர்ந்து செயல்படக்கூடிய தன்மை இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும் தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சர்பகிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அதனால பிரம்மாண்டமா எதையுமே யோசிக்க வைப்பார் பணம் சார்ந்த விஷயத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் பணவரவு இந்த காலகட்டத்துல இரண்டுல ராகு இருக்கிறது பனவரவுக்கு சிறப்பு பணவரவு சிறப்பாதான் தான் இருக்கும் ஆனாலுமே குடும்பம் சார்ந்த விஷயத்துல யோசிச்சு செயல்படணும் உங்க பணத்தை கையாளக்கூடிய விஷயத்துல கவனமா இருக்கணும்ங்கறத மனசுல வச்சுக்கோங்க பொருளாதார வளர்ச்சி இருக்கும் ஆனா பணத்தை உபயோகப்படுத்தக்கூடிய விஷயத்துல கவனமா எச்சரிக்கையா இருக்கணும் ஏன்னா பகவான் காரணத்தால அந்நியர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம் தனம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகலாம் உங்க பேச்சினாலையும் சில தொந்தரவுகளும் நீங்க சந்திக்க இருக்கலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்நிய நபர்களுடைய தலையீட்டை உங்க குடும்ப விஷயத்துல அனுமதிக்காதீங்க நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்துல தலையிடாம இருந்துக்காங்க மூன்றாம் பாவகம் மூலமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பயணங்கள் மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் உங்க பணத்தை பயணங்களுக்காகவோ அல்லது தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்களுக்காக செலவு பண்றது அல்லது சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்றது இந்த மாதிரியான அமைப்பு கொடுக்கும் இசை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஏன்னா சுக்கரனும் உங்க ராசியிலே உட்கார்ந்துருக்கார் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் அழகு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதே மாதிரி சுகஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் இப்போ பனிரெண்டாம் பாவகமான விரை ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் ஆனா இந்த மாதம் ஏழாம் தேதி மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்து சுகபோகத்தை பெருக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்குவார் அதாவது ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் புதுசா வாங்கக்கூடிய அமைப்பையோ ஒரு சிலருக்கு இடம் பூமி மனை நிலம் வண்டி வாகனங்கள் வீடு கட்டக்கூடிய கட்டிட பணி முழுமையா நிறைவடையாம இந்த காலகட்டத்தில அந்த பணிகளை மீண்டும் தொடரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஏதாவது ஒரு விதத்துல செலவுகள்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சற்று அதிகரிக்கும் ஆனாலுமே முடிஞ்ச வரைக்கும் வரக்கூடிய செலவுகளை சுப செலவுகளா மாத்திக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஐந்தாம் பாவகாதிபதி புதன் பகவான் உங்களுக்கு தேதிக்கு பிறகு தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தில் வந்தவரும் காரணத்தினால குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் உங்க பணத்தை குடும்பத்துக்காகவோ அல்லது படிப்புக்காகவோ குழந்தைகளுக்காகவோ நீங்க செலவு செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் இந்த மாதத்துல எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்க செல்லக்கூடாதுங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்ப்பு பகை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது கூட்டு தொழில இருக்கவங்களுக்கு உங்கள் கணக்கு சார்ந்த விஷயங்களை சரியா வச்சுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஏன்னா சனி செவ்வாய் இணைந்து கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு எதிர்ப்பு பாலினத்தவர்கள் மூலமாகவோ அல்லது கூட்டாளிகள் மூலமாகவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது எதிர்பாலினத்தை அதிகம் நம்பாதீங்க அதிகம் நெருக்கம் காட்டாதீங்க அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உடல் நலத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும் உங்க ராசியிலேயே சனி சூரியன் சேர்க்கை இருக்கும் காரணத்தினாலையும் செவ்வாயும் அங்கே சேர்க்கை பெறும் காரணத்தினால தந்தை அல்லது தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பாகப்பிரிவினை பிரிவினை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உடல் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க ஏன்னா தந்தைக்கு ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகளும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிறிய உடல்நல தொந்தரவா இருந்தா கூட உடனடியாக சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல நல்லது பாக்கிய தந்தை ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து அப்போ தூரதேச பயணங்கள் செல்வதற்கான அமைப்புகள் சாதகமாகும் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகளில் நாட்டம் அதிகரிக்கும்

ஆனாலுமே இப்போ தொழில ஆரம்பிக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு சாதகமான அமைப்பு உண்டாகும் ஏன்னா மனசுல குழப்ப நிலை உண்டாகிக்கிட்டே இருக்கும் அதனால இந்த காலகட்டத்துல சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் நினைக்கிறவங்க சற்று தள்ளி வைக்கிறது இந்த காலகட்டத்தில் அப்புறமா ஆரம்பிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது வேலையில இருக்கவங்க கூட மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா வேற வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை தான் உங்களுக்கு சிறப்பு அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை தேட வேண்டாம் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால ஒரு ஈடுபடுறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதத்துல எந்தெந்த விஷயங்கள்ல யார் யார் கவனமா பார்க்கும்போது போது குறிப்பா சதயம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிக மன உளைச்சலை சந்திச்சுட்டு இருப்பீங்க ஏதாவது ஒரு ரீதியில குடும்பம் ரீதியாவோ தனம் ரீதியாவோ பொருளாதார ரீதியாவோ உடன் பிறந்தவர்கள் ரீதியாவோ ஏதாவது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும் இருந்தாலும் எதுலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது உங்க சுய ஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ நடந்திருந்தாலும் அல்லது சந்திர தசாவோ புத்தியோ நடக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அதிகமான மன உளைச்சல் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யும்போது குலதெய்வ வழிபாடு செய்யும்போது அதுவும் குறிப்பா அமாவாசை தினங்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மனசுல இருந்த அத்தனை விதமான குழப்பங்களும் நீங்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்